எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம், குருவாழ்க, குருவே துணை. ராஜநிலை டிவி நேயர்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். ஜனவரி மாதம் 29/1/2025 புதன்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் 16ஆம் நாள். இன்று அமாவாசை, நட்சத்திரம் திருவோணம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி அமாவாசை இரவு 8 மணி வரை இருக்கிறது. பின்பு பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்தி. இன்றைய கரணம் நாகவ கரணம். இன்றைய நட்சத்திரம் திருவோணம். சந்திராசிரம நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரை. இன்றைய நாளுக்கான நிகழ்வை பார்ப்பதற்கு முன் கிரக அடைவுகளை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். ஓகேங்களா? இன்றைய நாளுக்கான ஒரு சிறப்பை பார்த்துருவோம். இந்த அமாவாசை நாளில் என்னென்ன பண்ணலாம்? குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட், குலதெய்வம் ரொம்ப தூரம் இருக்கு அப்படின்னா ஊரில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று நம்மால முடிந்த ஒரு புஷ்ப மாலையை வாங்கி கொடுக்கலாம். எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்துட்டு வரலாம். வாங்கி வச்சு வாங்கிட்டு வந்துடக்கூடாது. ஒரு 10 வாங்கி போய் கொடுத்துட்டு 2 வாட்டம் வாங்கிட்டு வரணும், இல்லை ஒன்று மட்டும் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். இந்த மாதிரி நல்ல விசேஷங்கள் செய்வதற்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த அமாவாசை. அதுவும் இந்த அமாவாசை தை அமாவாசை வந்து விடவே கூடாது. குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ளும் போது இன்னும் தழைத்தோங்கும் நம்மளோட குலம் தழைத்தோங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வல்லமையும் இன்றைய நாளில் இருக்கிறது. அதை பயன்படுத்திங்க. அடுத்தது நேற்று சொன்ன மாதிரி இந்த அமாவாசை பூஜை பண்றதுக்கான நேரம் இரவு அதான் மாலை 6:30 7:30 அந்த பூஜை பண்ணும்போது இன்னும் மகா சிறப்பு. புரியுதுங்களா? இதை வந்து கவனமாக செய்யும்போது நல்ல வெற்றி அடையலாம். இந்த ரெண்டு பூஜைகளும் செஞ்சீங்க, நிறைய வெற்றியும் மாற்றமும் உங்களை வந்து சேரும். பொருளாதார சிக்கல் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த அமாவாசை என்று அம்மன் வழிபாடு, எல்லை தெய்வ அம்மன் வழிபாடு, அது எல்லையில் இருக்கிற சாமி போய் வணங்கும் போது மிகுந்த ஏற்றம் உங்களை வந்து இன்றைய தினம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை மிகு மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் ஏற்கனவே ராகு, இப்போது சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். தனஸ்தானாதிபதி விரயத்தில், அதே மாதிரி அந்த ஸ்தானத்தில் வருகின்ற வேலை அமைப்புகளும் விரயத்தில். கண்ணுக்கு தெரியாம கோபம் நம்ம மனசுல வந்துடும். இன்னைக்கு நான் நினைச்சது நடக்கலைன்ற மாதிரி ஓடும். அதை பத்தி ஒன்றும் கவலைப்படாதீங்க. காலையில எந்திரிச்சிருங்க, அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சிறப்பா இருக்கும் இன்றைய நாள். அதாவது மேஷ ராசியில் இருக்க பெண்கள் இன்னும் அதிகபட்சமாக கோவப்படுவீங்க, அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மாணவ கண்மணிகளும் அந்த மாதிரி தான் இருப்பீங்க. சும்மா எங்களை நோண்டிக்கிட்டே இருக்காதீங்கன்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி அமைப்பு இன்று தென்படுகிறது. கோபம் இல்லாமல் வாழுங்கள். ரிஷப ராசி என்பர்களே, இன்றைக்கு மன சோர்வு காணப்படுகிறது. ஏன் மனசோர்வுனா, ராசி அதிபதி லாபத்துக்கு வந்துட்டார். நீங்க சோர்வு அடைய தேவையே இல்லை. நீ வந்து மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய நாள். ஆனாலும் உடல் சற்று படுத்தி எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பச்சை பசேல் என்று இருக்கின்ற ஒரு இடத்தையோ அல்லது ஒரு விஷயத்தையோ நாம் பார்க்கின்ற போது மனது உற்சாகம் அடையும். இந்த அசதியும் உங்களை விட்டு செல்லும். மிதுன ராசி அன்பர்களே, அதாவது நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கு, அதை பயன்படுத்த முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. உங்க கீர்த்தி இன்னைக்கு வெளிப்படும். கீர்த்தி என்றால் உங்கள் அறிவு வெளிப்பட்டு நீங்களும் ஒரு விஷயத்தை செய்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற அமைப்பு இன்று தென்படுகிறது. தாய் தந்தையரை கவனமுடன் பார்த்து கொள்ள வேண்டும், குழந்தைகளை பார்த்து கொள்ள வேண்டும். இந்த தினத்துல இது ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டா போதும், இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல நாளாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடக ராசி அன்பர்களே, உங்க ராசி அதிபதி உங்களுக்கு ஸ்தான பலத்தோடு போய் உக்காந்துட்டார். சூரியன், சந்திரன், புதன். இது ரொம்ப அருமையான ஒரு அமைப்பு. இன்னைக்கு நீங்க எத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்த செல்வம், ஒரு பணம், ஒரு லாபம் இன்னைக்கு உங்க கையில வந்து சேரும். அப்ப ஹாப்பி தானே பணம் வருதுன்னா. கடகரத்தை பொறுத்தவரையிலும் பணம் வருதுன்னா ரொம்ப நல்லா ஜாலியா இருப்பாங்க, தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுவாங்க. நான் பணம் இல்லாத போது கல் பாக்கெட்டில் போட்டிருக்கிற மாதிரி தான், கரையவும் கரையாது போகவும் போகாதுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு லாபகரமான நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விரையாதிபதி, விரயஸ்தானாதிபதி உங்க ஸ்தானாதிபதியோடு இணைஞ்சிட்டார். இன்றைக்கு செலவும் உண்டு, வரமும் உண்டு, பகையும் உண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, எப்பொழுதும் அனைவரின் பாராட்டையே பெற வேண்டும், அனைவரும் நம்மளை புகழ வேண்டும், அனைவரும் நம்ம உயர்த்தி பேசணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. மேன்மை பொருந்திய எண்ணம், லா ஆஃப் அட்ராக்ஷன். நீங்கள் எல்லாரையுமே என்ன சொல்லுவீங்க, நிறைய என்னை தேடி நல்ல விஷயங்கள்லாம் வரணும் வரணும்னு சொல்லுவீங்க. அது உங்களை வந்து சேருகின்ற அமைப்பு விரைவில் இருக்கிறது. கவனத்துடன் மேன்மையுடன் பணியாற்றி வெற்றியடையுங்கள். துலாம் ராசி என்பர்களே, எல்லோரையும் ஒரே மாதிரியாக நினைத்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சந்தோஷமா பேசினாங்களா அவங்க நல்லவங்க நினைச்சுக்கிறீங்க. முதல்ல அது தப்பு. எல்லாம் சொல்லுங்க, இரக்கம் காட்டு ஏமாறாதுன்னு அது உங்களுக்கு தான் பொருந்தும். புரியுதுங்களா? கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க, ஏமாந்துக்கிட்டே இருந்தா எப்படி ஆகுறது? புரியுதுங்களா? இனி வரப்போற கிரக பயிற்சினா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த நாள் தாயார் வழிபாடு, தந்தையார் வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றி உண்டு. விருச்சிக ராசி என்பர்களே, அதாவது தேவையற்ற மனசங்கடம், நேற்று நடந்த கோபத்தின் விளைவு இன்னைக்கு நம்மகிட்ட சில தொல்லையெல்லாம் வந்து சேரும். நீங்க நினைப்பீங்க, இதெல்லாம் எப்படா நம்மளை விட்டு போகும், இதே தொல்லைன்ற அமைப்பிலே இருக்கிறதுன்ற மாதிரி ஒரு மனசு ரொம்ப கஷ்டப்படும். புரியுதுங்களா? அதனால இதெல்லாம் விடுங்க. விட்டுட்டு நீங்கள் பிடித்திருக்கின்ற அந்த அங்காள பரமேஸ்வரி வழிபாடு மேற்கொள்ளுங்கள், எல்லை தெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அதுவே உங்களை ஏற்றமிகு வாழ்க்கைக்கு இட்டு செல்லும். தனுசு ராசி என்பர்களே, நன்றாக இருக்கிறது. ராசியில் இருந்த சந்திரன் ரெண்டாம் இடத்துக்கு போயாச்சு. மனசு லேசாயிடுச்சு. நலமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த பொன்னாள்.
மகர ராசி என்பர்களே, இத்தனை நாள் எப்படி இருந்தோன்னு தெரியாது. இன்னைக்கு எல்லோருட்டையும் நட்பா அரவணைப்பா பேசுவோம், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லுவோன்ற எண்ணத்துக்கு இன்னைக்கு தான் வந்திருப்பீங்க. ஏனென்றால் உங்களுக்கான நிறைய விஷயங்கள் மாறுகின்ற நிறைய கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு சனி முற்றிலும் வந்து உங்களை விட்டு விலகப் போகுது. விலகிறவர்களும் நட்பு பாராட்டி வாழக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கிறது. கும்ப ராசி அன்பர்களே, சனி மட்டுமே இப்ப இருக்கிற ராசியிலே இருந்தா சுக்கிரன் பயிற்சி ஆயிட்டார். சனி மட்டுமே இருக்கிறார், என்ன பண்ணுவார்னா இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுவாரு. மற்றவங்க மேல ஒரு விஷயத்த ஏன் செய்யலன்னு கேட்க வைப்பாரு. அதாவது பகைமை பாராட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பகைமை பாராட்டின்னு நீங்க பகைக்கு போவீங்க, என் கூட பேசிட்டு இருந்தா அப்படி இப்ப பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு டென்ஷன் போயிடுவீங்க. ஒரு வேலையில நான் சொல்றதை நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி சுத்தி இருக்கிறவங்க நீங்க நிர்பந்தம் பண்ணுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பேசாம இருப்பீங்க. இந்த அமைப்பு தப்பு. பகைதான் வளரும். சகஜமா எப்போதும் பேசிக்கிட்டு இருக்கணும். ரெண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை. இன்றையிலிருந்து வார்த்தை பிரயோகத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ் மாத்திப்பீங்க. அது நல்லபடியா நடக்கும். அன்றாட வருவாய் இனிமேல வந்துகிட்டு இருக்கும். நித்த நித்தம் பாக்கெட்டுக்கு வர வேண்டிய பணம் வந்துகிட்டு இருக்கும். சுபிட்சமா இருப்பீங்க கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்துக்கு. மீன ராசி என்பர்களே, இன்றைய நாள் தன்னால ராகு மட்டும்தான் இருந்தாரு. சுக்கிரன் உச்சமாயிட்டார். சுக்கிரன் உச்சமானா என்ன அர்த்தம்? உங்கள் வீட்டில் புதிய வண்டி வாகனம் வந்து சேரும், அல்லது புதிய தங்க நகைகள் வாங்குவீர்கள், அல்லது அதற்கான ஒரு முயற்சி எடுப்பீங்க. பழைய வண்டியா இருந்தால் அதை கொடுத்து வாங்கிடுவோம், இல்லை அது இருக்கட்டும் புதுசாக வண்டி வாங்குவோம், அல்லது வீடு மாற்றம், இது போன்ற சுபமான விஷயங்கள் செய்வீங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுவீங்க. இன்றைய நாளில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வருவீங்க கண்டிப்பாக. நிறைய அதனாலேருந்து உங்களுக்கு நல்ல ஏற்றம் பொருந்திய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த அமாவாசை நாளை பயன்படுத்திக்கிங்க. அதாவது வருங்காலங்கள் உங்களோட பேச்சுக்கும் உங்களோட செயலுக்கும் புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இந்த நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.